அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மராத்தி மொழி பேசுபவர்களால் கர்நாடக பேருந்து நடத்துனர் தாக்கப்பட்டதை கண்டித்து முழுவடைப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. மராத்தி மொழி பேசுபவர்களால் கர்நாடக பேருந்து நடத்துனர் தாக்கப்பட்டதை கண்டித்து முழு அடைப்பு போராட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மராத்தி மொழி பேசுபவர்களால் கர்நாடக பேருந்து ஓட்டுநர் தாக்கப்பட்டதை கண்டித்து முழு அடைப்பு போராட்டமானது அங்கே நடைபெற்று வருகிறது. கர்நாடகா மாநிலம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பால் வழக்கத்தை விட குறைந்த அளவே பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பெலகாவி பகுதியில் பேருந்து ஓட்டுநர் நடத்துனரை மராட்டிய மொழியில் பேசுமாறு தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து அங்கே முழுவடைப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். வணக்கம் பிரகாஷ், தற்போது முழு அடைப்பு போராட்டமானது அங்கே நடைபெற்று வருகிறது, இது குறித்தான விவரங்கள்.
சாருலதா, கர்நாடக மாநிலம் பெலகாவி பகுதியில கர்நாடக பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை வந்து மராட்டிய மொழியில வந்து பேசுமாறு தாக்கிய சம்பவம் கன்னட மொழி ஆர்வலர்கள் மத்தியில வந்து அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இந்த நிலையில மார்ச் இருபத்தி இரண்டு அன்று, அதாவது இன்று, மாநிலம் தழுவிய முழு அடைப்பு போராட்டத்திற்கு கன்னட அமைப்பின் தலைவர் வாட்டாள் நாகராஜ் அழைப்பு விடுத்து போராட்டத்தை அறிவித்தார். இந்த முழு அடைப்பு போராட்டம் காரணமாக, அதாவது இன்று இன்று வந்து இந்த முழு அடைப்பு போராட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த முழு அடைப்பு போராட்டம் காரணமாக வந்து கர்நாடக மாநிலம் கலபுரகி, மெஜஸ்டிக் மற்றும் வந்து ஷாட்டிலைட் பேருந்து நிலையம் என பல பகுதிகள் வந்து வழக்கத்தை விட குறைந்த அளவே பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மாநிலம் முழுவதும் பாதுகாப்பு கருதி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. குறைந்த அளவே வந்து இந்த பேருந்துகளானது இயக்கப்பட்டு வருகிறது. அதிலும் வந்து போலீஸ் பாதுகாப்புடன் தற்போது இந்த பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் வந்து தமிழக மாநில எல்லையான ஓசூர் பகுதியிலிருந்து கர்நாடக மாநிலத்திற்கு தமிழக அரசு பேருந்துகளும் கர்நாடக மாநிலத்திலிருந்து அம்மாநில அரசு பேருந்துகள் வழக்கமாக தற்போது இயக்கப்பட்டு வர வரக்கூடிய சூழ்நிலையில் இங்கிருந்து செல்லக்கூடிய, அதாவது இங்கிருந்து தொழிலாளர்கள் கர்நாடக மாநிலத்திற்கு செல்லக்கூடிய தொழிலாளர்கள் சிரமமின்றி தற்போது பயணித்து வருகிறார்கள். இந்த இந்த சூழ்நிலை, அதாவது தற்போது இந்த சமயம் வரை தற்போது வழக்கத்தை விட கர்நாடக மாநில இந்த பந்த் காரணமாக வழக்கத்தை விட இந்த குறைந்த அளவே தற்போது பேருந்துகளானது இயக்கப்பட்டு வருகிறது. இரு மாநில எல்லை, அதாவது கர்நாடகா மற்றும் தமிழகம் ஆகிய இரு மாநில எல்லையிலும் தற்போது போலீசானது குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது இந்த சமயம் வரை தற்போது தமிழக பேருந்துகள் வந்து கர்நாடகாவிற்கு தற்போது தொடர்ந்து இயக்கப்பட்டுதான் வருகிறது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.